Thaiveedu, April 2024. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்புப் பகுதி.
காந்தத் தமிழ் வனத்திடைக் களித்த காலம். குரும்பசிட்டி ஐ. ஜெகதீஸ்வரன். என்ன யான் முடிவாக இயம்புவேன் இங்கு கூடிய இந்தமிழ் மக்களே. தன்னைத்தான் அறியாத தமிழனும் தக்க மானத்தை விற்கும் தமிழனும் உன்னி ஓர்கணம் ஒற்றுமை பண்பினை உணர்ந்திடாத உளுத்தரும் உணர்ச்சிகள் இன்னும் இன்று இழிவு பிணங்களாய் இருப்பின் பாரதி பாடலை இன்றைக்கே சென்று ஊன்றிப் படித்திடின் செம்மையாய் சேரும் கையுடன் செந்தமிழ் மானமே. அன்று பாரதி சொன்ன அருமொழி இன்றும் அப்படியே எமக்காகுமாம். எமது பெருமதிப்புக்குரிய கவிமணி வி. கந்தவனம் அவர்கள் 1963 மார்ச் 16 இலங்கை தீவின் ஹட்டன் நகரத்து ஹைலாண்ட்ஸ் கல்லூரி தமிழ் விழா கவியரங்கில் பாடிய வரிகள் அவை. ஈழத் தமிழர்கள் நாம் எதிர்கொண்ட இத்தனை அழிவுகள், அலைக்கழிப்புகள், மனக்கிலேசங்கள், புலப்பெயர்வுகள் ஆகியவற்றின் பின்னரும் வாழும் நாடுகளிலெல்லாம் அணி அணியாய் பிரிந்துபட்டு நிற்கும் இன்றைய அவல நிலைக்கும் பொருந்துமா போல் அமைந்திருக்கும் அற்புத வரிகள். 60 ஆண்டுகளுக்கு பின்னரும் நிலை பெறும் இத்தகு கவிதைகளாலும் கவின்மிகு உரைகளாலும் தமிழ் இலக்கிய வெளியை செழுமைப்படுத்திய தகவுடையார் புகழ் பேசுதல் தகுமே. 2023 அக்டோபர் 28 தமது 90வது அகவை எய்தி மண்ணில் நல்ல வண்ணமாய் நிறை வாழ்வு வாழ்ந்து 2024 மார்ச் 11 இறைபதம் அடைந்த கவிநாயகர் அவர்களுடனான எனது அனுபவங்கள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள முற்படுகிறேன். 1960களின் பிற்பட்ட பொழுதுகள், கலைகள் மலிந்த எங்கள் குரும்பசிட்டி கிராமத்தின் பொற்காலம். ஈழத்து இலக்கிய வரலாற்றிலும் இக்காலப்பகுதியே மரபு வழி படைப்புகளையும் முற்போக்கு சிந்தனை வழி ஆக்கங்களையும் வாசகர்கள் ஒரு சேர நுகர்ந்து மகிழ வழி ஏற்படுத்திய நற்காலம் என்பர் ஆய்வாளர். அன்னளவாக 730 குடும்பங்களை கொண்டிருந்த அன்றைய காலகட்டத்தில் 5 சனசமூக நிலையங்களோடு அமைதியாக இயங்கிக் கொண்டிருந்த கிராமத்தின் தலைச்சங்கமாய் சிலிர்த்து நின்றது சன்மார்க்க சபை. இங்கு நிகழும் விழாக்களுக்கு வரும் பெயர் பெற்ற இலக்கிய ஆளுமைகளும் எம் கிராமத்து பெரியவர்களும் ஓர் அணியாய் பிரதான வீதியில் நடைபயில்வதை பார்த்து பார்த்து வளர்ந்தவர்கள் நாம்.
1965-75 காலப்பகுதியில் கவிமணி we. Kandavanam, Rasikamani Kanagasenthinathan, கலைப்பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை, குரமகள் வள்ளிநாயகி ராமலிங்கம், செஞ்சொற் செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி, மயிலங்கூடலூர் நடராஜன், பார்வதிநாத சிவம், அரியாலையூர் ஐயாத்துரை, மதுரகவி நாகராஜன் போன்றோரின் அரவணைப்பில் பரிமளித்திருந்தது குரும்பசிட்டி கிராமம். குரும்பசிட்டி சன்மார்க்க இளைஞர் மன்றத்தின் காலாண்டு இதழான சன்மார்க்க தீபம் இணை ஆசிரியர்களில் ஒருவராக நான் செயற்பட்ட வேளை கருப்பு பால், கதவை திறவுங்கள் என இரு சிறுகதைகளை எழுதியிருந்தேன். இச்சிறுகதைகள் அந்நாட்களில் பெரும் பிரச்சனைகளையும் அச்சுறுத்தல்களையும் எனக்கும் என் பெற்றோருக்கும் ஏற்படுத்தியிருந்தன. இவ்விரு சிறுகதைகளினதும் கூர்மையை குறைத்தும் வீச்சு பரப்பை விசாலித்தும் செழுமைப்படுத்தியவர் கவிஞர் அவர்களே. சாதி பிரச்சனையை மையமாக வைத்து கவிஞர் எழுதிய சமூகம் குறுநாவல் பிரசுரிக்கப்படாமல் போனது பற்றியும், கவிநாயகன் என்ற புனை பெயரில் இவர் எழுதி வெளியிட்ட முதல் குறுநாவலான 1.5 ரூபாய் ஏற்படுத்திய தாக்கங்கள், எதிர்கொண்ட பிரச்சனைகள் பற்றியும் பின்னர் வாசித்தறிந்த வேளையில் என் கதைகளை செப்பனிட்டதன் தாற்பயத்தை உணர்ந்து கொண்டேன். 1970களில் சன்மார்க்க இளைஞர் மன்றத்தின் தலைவராக செயற்பட்ட வேளையில் குரும்பசிட்டி சித்தி விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவ காலங்களில் சமய சொற்பொழிவுகள் நிகழ்த்தும் திட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தோம். இதன் பொருட்டு தொடர்ச்சியாக கவிஞர் அவர்களையே ஆண்டுதோறும் ஆலோசித்து பணியாற்றிய காலங்கள் பசுமையானவை. ஒவ்வொரு வருடமும் கவிமணி அவர்களே முதல் நாள் நிகழ்வில் உரையாற்ற சம்மதம் வாங்கிவிடுவோம். அன்றைய நாட்களில் ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு முறைதான் எங்களுக்கிடையே நிலவியது. அதனால் நாம் கேட்கின்ற பெரும்பாலான விடயங்களில் எப்படியும் சம்மதம் கிடைத்துவிடும். நிகழ்ச்சி நிரல் இறுதியாக இவராலேயே சரிபார்க்கப்படும். யாழ் மாவட்டத்து பிரபல்யம் வாய்ந்த சமய சொற்பொழிவாளர்கள் பெரும்பாலானோரை உள்ளடக்கியதாய் அமையும் அந்நிகழ்ச்சி நிரல் அவரவர் சம்மதத்துடன் அல்லது வேண்டுதலின் பேரில் கௌரவ பட்டங்களுடனும் கல்வி தகமைகளுடனும் நிறைவு செய்யப்படும். கவிமணி அவர்களின் பெயருக்கு முன்னும் பின்னும் அவர் மீதுள்ள அபிமானத்தால் அவரது பட்டங்களையும் கல்வி தகமைகளையும் நாமே குறித்து கொடுத்திருப்போம்.
ஆயினும் ஒவ்வொரு தடவையும் நிகழ்ச்சி நிரல் இறுதி செய்யப்பட்டு அவரிடமிருந்து வரும்போது அவர் பெயர் வெறுமனே கந்தவனமாகவே காட்சியளிக்கும். இது பற்றி நான் நேரடியாக அவரிடம் கேட்டபோது, தம்பி, என் கருத்துக்களை அந்த கருத்துக்களுக்காக மக்கள் கேட்க வேண்டுமே தவிர நான் பெற்ற தகைமைகளுக்காகவோ கௌரவ பட்டங்களுக்காகவோ அல்ல என்று ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லிய வார்த்தைகள் இன்னமும் நினைவில் இருக்கின்றன. இத்தகைய எளிமையும் தன்னடக்கம் பேணும் தகைமையும் கவியரங்குகளிலும் பட்டிமன்றங்களிலும் இன்ன பிற நிகழ்வுகளிலும் அவையை மதிக்கும் மாண்பும் அவரை எங்கள் நெஞ்சங்களில் மிக உயர்ந்த இடத்தில் நிலை பெறச் செய்தது மட்டுமன்றி எங்களையும் அவ்வாறு பயிற்றி கொள்ள உதவியது. மனிதன் தான் நினைப்பதையும் காண்பதையும் சொல்ல முயல்கின்றான். படிப்பதையும் கேட்பதையும் மற்றையோருக்கு கூற விரும்புகிறான். தனது அனுபவங்களை யாருடனேனும் பகிர்ந்து கொள்ள விளைகின்றான். இவற்றை பிறருக்கு சொல்வதற்கு பல முறைகள் உண்டு. எழுத்தை கருவியாக பயன்படுத்துபவன் எழுத்தாளன். அவ்விதம் எழுதுகையில் தனது ஆக்கத்திறனை அவன் பயன்படுத்த வேண்டி இருக்கிறது என எழுத்தாளனை வரையறை செய்யும் கவிநாயகர், தேன் கவிகள் நான் சொரிய வேண்டும், கேட்பவர்கள் ஊன் உயிரில் அவை சுவர வேண்டும், வான் மழையைப் போல் பொழிய வேண்டும், மண்ணில் அதன் மேன்மைகளைப் போல் வளர வேண்டும், கூன் குருடர் செவிடர்களுக்கெல்லாம் வலிமை தரும் பான்மையிலின் பாட்டமைய வேண்டும் என தற்துணிபோடு பதின்ம வயதுகளிலேயே எழுத ஆரம்பித்திருந்தார். இவரின் முதலாவது ஆக்கமான ஒரு கால் மூன்று தலை குரும்பசிட்டி நா. பொன்னையா அவர்களால் ஆரம்பிக்கப்பெற்ற ஈழகேசரி பத்திரிகையில் தான் 1948 வெளிவந்தது. 1948 53 கால இடையில் கவிமணியாரின் பல்வேறு கட்டுரைகள் ஈழகேசரி பாலர் பகுதியை சிறப்பு செய்தன. இதன் சம்பந்தமோ என்னவோ 1964 ஆகஸ்ட் 20 எங்கள் கிராமத்து மருகராய் வந்தார். தவமணி அம்மையின் துணைவராய் நின்றார். பழி பிறங்கா பண்புடை மக்களாய் வாணி வாரணன் இருவரும் வாய்த்ததால் எழு பிறப்பும் தீயவை தீண்டா பெருவாழ்வு கொண்டார். சாவகச்சேரி ரிபர் கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி, கோவை கலைக்கல்லூரி ஆகியவற்றின் மாணவர். புவியியல் பட்டதாரி. கல்வி, நாடகம் கற்பித்தல், உயர்தர ஆங்கிலம் என்பவற்றில் பட்டப்பின் டிப்ளோமா, போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமா பெற்றவர். வயாவிளான் மத்திய மகா வித்தியாலயத்தில் ஆசிரியர் உப அதிபராகவும் அளவெட்டி அருணோதயா கல்லூரி அதிபராகவும் பதவி வகித்த காலங்களில் இவர் ஆற்றிய பணிகள்.
பல தரப்பினரதும் பாராட்டுக்களை பெற்றது. இவர் எழுதிய புவியியற் பாட புத்தகங்களும் வயாவிளான் மத்திய மகா வித்தியாலயத்தின் முதல் வெளியீடான வெள்ளி விழா மலரும் நாடகத்தை ஒரு பாடமாக முதன் முதலில் காப்போத்தா உயர்தர வகுப்பில் கற்பித்தமையும் அருணோதய கல்லூரி கனிஷ்ட பாடசாலை கட்டடம் முற்றுப்பெற தாமே தயாரித்து தாமும் நடித்து நிதி சேகரித்து உதவியமையும் விதந்துரைக்கத்தக்கவை. எங்கள் கிராமத்து பெரியார் கலைப்பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை அவர்களது நிறைகுடம், இறுதி பரிசு, நாடகம், வருஷம் பிறந்து முன்னம் முன்னம் போன்ற நாடகங்களிலும் கவிஞர் அவர்கள் தொடர்ந்து தம் முத்திரையை பதித்து வந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குப்பிளான், ஏழாலை, கட்டுவன், அம்பனை, அளவெட்டி, காங்கேசன்துறை என அருகிருந்த கிராமங்கள் யாவினும் கவியரங்குகளின் மாட்சியையும் பட்டிமன்றங்களின் வீச்சினையும் சிந்தனிறை சமய சொற்பொழிவுகளையும் தேடி தேடி அனுபவித்த காலங்கள் கடந்து கவிஞர் அவர்கள் தென்னாப்பிரிக்காவிற்கு 1980 ஜனவரி 22 ஆசிரிய பணியேற்றிச் சென்று அங்கிருந்து 1988 நவம்பர் 11 கனடாவிற்கு வந்ததிலிருந்து மீண்டும் தொடர்ந்தது. கனடிய மண்ணில் கவிமணி அவர்கள் ஓச்சிய இலக்கிய ராஜாங்கம் பலரும் அறிவர். பல்வேறு பெருமக்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பலவாறாய் விதந்துரைத்துள்ளனர். எனவே அவற்றிலிருந்து சற்று விலகி எங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முற்படுகிறேன். வாழாதவர்கள் வாழ்ந்திடப்பாடு, பாழும் வறுமை தொலைந்திடப்பாடு, ஏழை என்றொரு மானிடன் இங்கே இல்லை இல்லை என துள்ளியே பாடு என மக்களின் வறுமையை ஒழிக்க பாட வேண்டும் என குரல் எழுப்பியவர் கவிஞர். 1980களின் இறுதியிலும் 90களின் தொடக்கத்திலும் ஈழ மண்ணில் நிகழ்ந்த அனர்த்தங்களால் மிகவும் பாதிப்புக்குள்ளான குரும்பசிட்டி கிராம மக்களின் அவல நிலையை கருத்திற்கொண்டு அவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்றெண்ணினார். இதன் பொருட்டு இன்னும் சிலருடன் சேர்ந்து குரும்பசிட்டி நலன்புரி சபை கனடா எனும் அமைப்பை 1993 ஆகஸ்ட் 7 தோற்றுவித்து அதன் முதல் தலைவராக செயற்பட்டு தம்மாலான உதவிகளை அங்கிருந்த உறவுகளுக்கு வழங்க வழி சமைத்தார். கனடா இந்து சமய பேரவையின் காப்பாளர், கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் தலைவர், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் கனடா கிளையின் காப்பாளர் என பல்வேறு பொது அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளை வகித்து அவற்றின் வளர்ச்சிக்கு உழைத்தவர்.
கனடா குரும்பசிட்டி நலன்புரி சபை அமைப்பின் தலைவராக நான் செயற்பட்ட வேளையில் சபைக்கான அமைப்பு விதியினை இறுதி செய்ய உதவியவர். முதன் முதலாய் ஓர் முத்தமிழ் விழாவினை பொன்வயல் என்ற பெயரில் நலன்புரி சபை நிகழ்த்திய வேளையில் உறுதுணையாய் விளங்கியவர். இவ்வமைப்பின் மன்ற கீதத்தை இயற்றி வழங்கியவரும் இவரே. 1999 ஆகஸ்ட் 2 நிகழ்ந்த பொன்வயல் நிகழ்வில் கவிமணி அவர்கள் இலக்கிய வித்தகர் கௌரவ பட்டம் வழங்கி மதிப்பளிக்க பெற்றார். இத்தகு பெருமைக்குரிய இலக்கிய ஆளுமையை எங்கள் கிராமத்து முழு நிலவை மேலும் ஒளிரச் செய்ய நாமும் ஆங்கோர் அணிலாக இருக்க முடிந்ததே என்ற மன நிறைவு எமக்கு உண்டு. எங்களுக்கு வாழ்வளித்த திருநாடாம் கனடா பெருநாட்டின் தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்த பெருமைக்குரியவர். நீண்டு நிலைக்கும் கனடிய தமிழர் சமூகத்தில் கவிமணி கந்தவனம் அவர்கள் என்றும் நிலைத்திருப்பார். 2002 அரிசோனா மாநிலத்து பென்சன் நகரத்து the world university Kavimani அவர்களுக்கு the cultural doctorate in philosophy of literature என்ற உயர் விருதினை வழங்கி கௌரவித்தது. இது உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் உறவுகளுக்கு பெரு மகிழ்ச்சியை அளித்தது. இது பற்றி அன்றைய பொழுதில் ஜெர்மனி வெற்றிமணி ஆசிரியர் கலாநிதி மு.க.சு. சிவகுமாரன் அவர்கள் கந்தவன தமிழ் தேருக்கு கலாநிதி எனும் மணிமகுடமிட்டு கனடாவிலிருந்து ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து என அழகிய நாடுகளின் தமிழ் இலக்கிய வீதிகளில் தரணி போற்றும்படி இனிய தமிழ் வடம் இழுத்து பக்குவமாய் மீண்டும் இன்பத்தமிழ் தேரினை பாங்குடனே இருப்பிடம் சேர்த்துவிட்டோம் என குறிப்பிட்டிருந்தார். கனடா குரும்பசிட்டி நலன்புரி சபை தலைவராக இருந்த செல்லையா அசோகமூர்த்தி அவர்கள் 2002 மார்ச் 10 கவிமணி அவர்களுக்கு தமிழ் நிதி எங்கள் கலாநிதி எனும் மலர் வெளியீட்டுடன் கூடிய பாராட்டு விழா ஒன்றினையும் சிறப்புற நடாத்தியிருந்தார். கவிமணி அவர்களின் மணிவிழாவையொட்டி தேன் தமிழ் தென்றல் எஸ். ஜெகதீசன் அவர்கள் ஆக்கிய கவிநாயகர் கந்தவனம் கனடாவில் வெளிவந்த முதல் தமிழ் வரலாற்று நூல். கவிஞர் அவர்கள் கலாநிதி பட்டம் பெற்ற வேளையில் மேலதிக தகவல்களோடு கலாநிதி கவிநாயகர் கந்தவனம் என மீள்பதிப்பு செய்யப்பட்டமையும் மற்றுமொரு வரலாறே. உலகத் தமிழர் ஒப்பில் தமிழர் ஓரினமாக வாழியவே, அழகில் மொழியும் புகழும் திகழ ஆள்போல் தழைத்து வாழியவே, ஆற்றல் கொண்டும் ஆக்கம் கொண்டும் அகிலம் வியக்க வாழியவே, கூற்றே வரினும் மானம் குன்றா கொள்கையில் நின்று வாழியவே என உலகத் தமிழர் யாவருடனும் உள்ளன்போடு உறவாடும் காந்த தமிழ் வனத்திடை உலவி கழித்திருந்த காலங்கள் என்றும் பசுமையானவேயே. நன்றி, வணக்கம்.